ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Chidambaram நடராஜர் டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். சென்னையில் மார்னிங் கிளம்பி ஈவினிங் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்லேயே நம்ம Chidambaram வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில். தஞ்சாவூருக்கு ஈக்குவலாக ஒரு பழமை வாய்ந்த சிறப்புமிக்க கோயில். Chidambaram Thillai Natarajar டெம்பிளும் வந்து அவ்வளோ ஃபேமஸ், ஓல்டஸ்ட் Temple. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸு. மார்னிங் ரீச் ஆனோடனே நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ண ஹோட்டல் வந்து ஸ்ரீ அமிர்தாஸ். சூப்பராக இருந்தது. ஆத்தென்டிக்கான வெஜ் மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இது நான் அவ- அவளுக்கு வச்சிடுறேன். எனக்கு நிறைய வச்சிட்டீங்க, நிறைய வச்சிட்டாங்க.
சூப்பரான ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து ஸ்ரீ அமிர்தம்ஸில் வந்து சாப்பிட்டோம். நீங்களும் வந்து Chidambaram வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீ அமிர்தம்ஸ் கேட்டாலே அந்த கோயில் தெருவிலே தான் இருக்குது. அப்படியே நம்ம ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். நாங்கள் ஈவினிங் மார்னிங் சென்னையிலேருந்து கிளம்பி ஈவினிங் வந்து கோயிலுக்கு போனோம். Chidambaram த்தில் வந்து பார்த்திங்கன்னா தேரோட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும்.
அனைத்தும் சாத்திர போதாம இங்கே இருக்கிறது அனைத்தும். எத்தனை எத்தனைமா? ஒரு முழமா, மூணு முழமா? மூணு முழம்னா இப்படி சாத்துவாங்க, ஒரு முழம்னா காலில் சாத்துவாங்க. அப்புறம் அம்பாளுக்கு பூ வேணுங்களாம்மா? நூற்றம்பது ரூபா வருங்கம்மா.
சாமிக்கு வந்துட்டு பூ, மாலை, விளக்கு எல்லாமே நீங்கள் வெளியிலேயே கடையில் அழகாக வாங்கிட்டு உள்ளே போயிடுங்க. அதே மாதிரி மாடுங்களும் இருக்கும், கோமாதா, அவங்களுக்கும் வந்து ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு அதுவுமே வெளியில் வச்சுருப்பாங்க. நீங்கள் வாங்கி உள்ளேயும் ஃபீட் பண்ணலாம், வெளியிலையும் வந்து ஃபீட் பண்ணலாம். வெளியிலேயும் இந்த மாதிரி மாடுங்க இருக்குது, அதுக்கும் ஃபீட் பண்ணலாம். உள்ளேயும் வந்து மாடுங்க இருக்குது ஃபீட் பண்ணுறதுக்கு. Chidambaram ல இருக்க Shivan உக்கு Natarajan ன்ற பேர் மட்டும் கிடையாது, ஆடல் அரசர், நந்தன நாயனர், இந்த மாதிரி நிறையா பேர்கள் இருக்குது. பட் ஆனால் இங்கே நடன கோலத்தில் இருந்ததுனால Natarajar அப்படின்ட்டு வந்து மிக சிறப்பாக அழைக்கிறாங்க. இங்கே இருக்க மூலவருடைய நேம் வந்து பொன்னம்பலத்தார் அப்படின்ட்டு வந்து அழைக்கப்படுறாங்க. உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்.
தான் இருக்கோம். Chidambaram கோயிலுக்கு நான் சின்ன வயசுல வந்து இங்க வந்து டான்ஸ் ஆடி இருக்கேன்.
நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்திருக்கேன். ஆனால் நான்
நான் டூ டைம்ஸ் ஆடி இருக்கேன். ஆனா இப்போ எனக்கு வந்து மறந்துச்சு ஆஃப்டர் அ லாங்.
இவங்க வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் சந்திரமுகி மாதிரி ஆடுவாங்க.
இப்போ கிடையாது, அப்போ.
ராரா சரசுக்கு ராரா.
ஏ இப்போ கிடையாது, அப்போ.
சரி ஓகே, நம்ம அடுத்து அந்த ஏதோ ஒரு கோயிலுக்கு போக போகிறோமா. ஆனால் பின்னாடி இந்த மாதிரி நான் ஸ்டாப்பாக பேசிட்டே இருக்காங்க.
அது ஆனா
என்னால் கோயிலுக்குள்ளனா அமைதியாக வர முடியாது, பேசிட்டே தான் வர முடியும்.
சரிங்க யூடியூபர்.
வந்துருவா கிளம்பிட்டு ஒருத்தி. நாங்கள் இன்னைக்கு நடராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியா இல்ல, நல்ல தரிசனம் பார்த்தோம்.
நல்லா தரிசனம் பார்த்தேன். ஐ மீன் அதை தான் நான் வந்து அப்படி சொல்கிறேன்.
ஜாலியா நான் சொல்றேன் இரு. இன்னைக்கு Chidambaram கோயில்ல வந்து நல்ல தரிசனம், நல்ல ஆர்த்தி ஆர்
சொல்லி தொலை. ஏய், இங்கே வியூ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? அதுக்குள்ளே குளம் இருக்குது போல. சரி வந்துரு வந்துரு, நீ வா.
ஹேட்ராப் பண்ணுவல நீ எனக்கு.
இது மட்டும் பண்ண மாட்டேன், சும்மா தானே பண்ணுறவா.
ஏ
இது வந்து எவ்வளோ பெரிய கோயில் பார்த்தீங்களா? பின்னாடி தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல.
இது இது ஒரு பக்கம் தான், இன்னொரு சைடு அந்த சைடு இருக்கு. ஆனா உள்ள வந்து ஃபோன் எடுத்துட்டு போலாம், பட் அலோடு எடுக்கக்கூடாது.
அலௌடு இல்லை, உள்ள அலௌடு இல்லை. வெளியில கோபுரத்துல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
அலோடு பட் என்ன நீங்க வந்து எடுக்கக்கூடாது.
வைப்ரேஷன்லேயோ மியூட்டில் போட்டுக்கலாம்.
ஆ, போட்டுக்கலாம்.
நாங்கள் ஈவினிங் டைம் போயிருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்தது, நிசப்தமாக அமைதியாக. மார்னிங் அண்ட் ஈவினிங் கோயிலுக்கு போகிற அந்த வைப்ரேஷனே வேறு லெவல். இது வந்து நடன சபையாக. இங்கே வந்து கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுறவங்களுக்குன்னு தனியாக மண்டபம் இருக்குது இந்த சைடில். அதுக்கு பக்கத்துலேயே வந்து குளம் இருக்குது, அழகான ஒரு குளம். அந்த அந்த கோபுரங்களோட அந்த குளம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஈவினிங் டைமில் எல்லோயிஷாக தெரியுது அந்த பில்டிங்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க எல்லோயிஷாக தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த பில்டிங்கில் வந்து அந்த சன் செட் ஆகும்போதும் ரைஸ் ஆகும்போதும் அந்த எல்லோயிஷ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குளத்தில். கண்டிப்பாக வந்து நீங்கள் Chidambaram வந்தீங்கன்னா இந்த Natarajar Temple விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் ஈவினிங் வந்தனால அப்படியே நைட் ஆகிடுச்சு. அங்கே இருக்க எல்லா ஸ்டெப்ஸ்லையுமே தமிழில் தான் எழுதியிருக்கு அழகாக. அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்த மாதிரி இருந்தது, யாருமே இல்லாத மாதிரி.
எங்கடி?
தெரியல, உள்ள ஏதோ இருக்கிற மாதிரி இருட்டா இருக்கு. ஆனா உள்ள ஏதோ கல்யாணம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் இங்க.
தெரியலடி, ஆனா ஏதோ சந்திரமுகி மண்டபம் மாதிரி இருக்குடி.
ஆ, மண்டபம் மாதிரி இருக்கு.
Chidambaram வரதுக்கு முன்னாடி Chidambaram ரகசியம் அந்த மாதிரிலாம் கதை கேட்கும்போது வந்து இந்த மாதிரி இருட்டான மண்டபத்தை பார்த்து நாங்களே இமேஜின் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி Natarajar சிலைங்க நிறைய வெளியில் வச்சுருக்காங்க. Natarajar சிலையை வாங்குறது முக்கியம் இல்லை, அதுக்கு கரெக்டாக வந்து பூஜை பண்ணணுமா, அது நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதனால் Natarajar சிலை வாங்குறவங்க வந்து கரெக்டாக அந்த ப்ராசஸ் பார்த்துட்டு வந்து வாங்கலாம். இங்கே வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பே வந்து ஃபோர் டுவெண்ட்டி அந்த மாதிரி ப்ரைஸஸில் வந்து விற்கிறாங்க. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கடையில் இருக்கவர் வந்து ப்ரைஸுக்கு ஏற்ற வேர்த் இருக்கும், அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும், பொருள் எல்லா சிலையுமே வந்து எப்படி நீங்கள் வாங்கிட்டு போயிருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. பட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு நல்லா நிலைச்சி வந்து நிற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். அங்கே தெரு ஃபுல்லுமே வந்து முருகர், Natarajar, Natarajar கோயிலுன்றதுனால Natarajar சிலை தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி புக்ஸு, மாலை, நவரத்ன மாலை, அந்த மாதிரி நிறைய கல் பதிச்ச மணி அந்த மாதிரி நிறையா இருக்குது. ருத்ராட்ச மாலை, மணி மாலை எல்லாமே இருந்தது. ஒரு முக ருத்ராட்சம்லேருந்து ஐந்து முகம், ஆறு முகம் அந்த மாதிரி நிறைய முகங்கள் வச்ச ருத்ராட்சம் அந்த மாதிரி எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. குட்டி குட்டி சிவலிங்கம், குட்டி குட்டி சாமி அது எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சு. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி விநாயகர், அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எல்லாமே வந்து சாமி படம் வச்ச மாதிரி சூப்பராக இருந்தது. ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகர், விநாயகர் அந்த மாதிரி மினியேச்சராகவும் நிறைய சாமி இருந்தது. அப்படியே நாங்கள் ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டுட்டு காலையிலையும் திருப்பி வந்து அழகாக சாரீலாம் கட்டிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு பண்ணி.
பண்ணி
பாரு,
க்யூட் பண்ணி இல்லடி, நீ ஃபேட்டு பண்ணி.
உங்ககிட்ட போய் கேட்டோம் பாரு, என்ன செருப்பால அடிக்கணும்.
இந்த மாதிரி உண்டியல், சாமி ஃபோட்டோ அதெல்லாம் வாங்கிட்டு காலையில் அழகாக ரெடியாகி கோயிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நான் வந்து அழகாக Saree வந்து வேர் பண்ணியிருந்தேன்.
உள்ள யானை இருக்கு, பார்த்துக்கோங்க நல்லா.
கோவில் யானை வந்து உள்ளே வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்தோம். இங்கே வந்து மாடுகளை வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அழகாக லைனாக வந்து காளை மாடு எல்லா மாடுமே இருந்துச்சு. அதுக்கு வந்து ஃபீட் பண்ண போகிறோம் நம்ம உள்ளே போயிட்டு. எனக்கு மாடுனா பயம் இருந்தாலும் நான் வந்து அழகாக வந்து ஃபீட் பண்ணேன். அதுவே எனக்கு பெரிய இது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அழகாக ஃபீட் பண்ணவும் அழகாக வந்து வாங்கிக்கிச்சு. செம்மையாக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ஃபீட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் பயம் இருந்தது. அதை விட என் ஃப்ரெண்டு சொன்னான்ற தைரியத்தில் அதை நான் தொட்டெல்லாம் வேறு பார்த்தா அது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி உள்ளே போயிட்டு சாமியை தரிசிச்சுட்டு வந்தோம். மார்னிங் போன வைபிங்கும் செம்மையாக இருந்தது, ஈவினிங் போன வைபிங்கும் செம்மையாக இருந்தது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே இந்த யானை வந்து வெளியில் வந்துருச்சு. கரெக்டாக அதுக்கு மார்னிங் வந்துட்டு சுச்சு கக்கா போகிற டைம் போல இருக்குது. நாங்கள் அப்போ தான் கரெக்டாக வந்தோம் போல இருக்குது. அதே மாதிரி வந்து அது கரெக்டாக வெளியில் வந்து வந்து போச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டு நாங்கள் கிட்ட வரும்போது வந்து வீடியோ எடுத்தோம். பட் நீங்கள் கிட்ட வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் தூரத்துலேருந்தே வந்துட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நடராஜர் கோயிலேருந்து பக்கத்துலேயே Thirunallar சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அதுக்கும் வந்து நாங்கள் போயிருந்தோம். இந்த கோயில் வந்து சனீஸ்வரர் கோயில். வெளியில் வந்து பிளாக் கலர் விளக்கு அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு சாங்கியம் அந்த மாதிரி பண்ணணும்னா நீங்கள் வெளியில் வாங்கிட்டு வந்து உள்ளே வந்து பண்ணலாம். செம்மையாக வந்து சாமியை பார்த்தோம். அங்கே வந்து நாங்கள் போகும்போது மரகத லிங்கம் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. அது செம்மையாக இருந்துச்சு. அங்கேயும் வந்து சூப்பரான தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து இங்கே மண்டபம் மாதிரி வந்து இருக்குது. அங்கேயும் வந்து சின்ன சின்ன சாமிங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதையும் நாங்கள் வந்து கும்பிட்டோம். இங்கே வந்து மண்டபத்தில் வந்து கல்யாண மண்டபம் மாதிரி வந்து இங்கே தனியாக இங்கே வச்சுருந்தாங்க தூணாக. பட் ஆனால் கயிறு கட்டி வச்சுருந்தாங்க இந்த சைடில் இந்த தூண்லாம். அதுக்கு பின்னாடி வந்து மண்பாண்டம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தது வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா வந்து அந்த மூணு கோபுரமும் வந்து அழகாக தெரிஞ்சுது. அது கூட சேர்ந்து கொடிமரமும் அழகாக தெரிஞ்சிச்சு. அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் போகணுன்னா வந்து ஒரு கிணறு இருந்துச்சு. எல்லா கோயிலையுமே வந்து முன்னாடியில் வீடுகள்லேயே கிணறு இருக்கும். அப்படியே வந்து கொடிமரத்தையும் வந்து கடைசியாக நம்ம அழகாக கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டு, சில பேருக்கு சாங்கியம் செய்ய சொல்லுவாங்க. அவங்க வந்து வெளியில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு வந்துட்டு போகணும். அந்த குளத்துல வந்து அந்த ட்ரெஸ்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியிலேயே வந்துட்டு அந்த சாங்கியத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து வெளியில் வச்சுருக்காங்க. எண்ணெய், தேங்காய், அந்த ப்ராசஸ்க்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து அந்த ராசி பலனோட வந்து கீழே வந்து போட்டு வந்து வச்சுருக்காங்க. நான் வந்துட்டு இங்கே ஒன்று சூப்பரான ஒரு சாம்பிராணி வந்து வாங்கியிருந்தேன். தேன் கொங்கிலியம் சாம்பிராணி வந்து நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளை கொங்கிலியம், அதுக்கப்புறம் தெய்வீக சாம்பிராணி, அந்த மாதிரி நிறைய சாம்பிராணி வெரைட்டிஸ் வந்து இருந்தது. அதில் நான் வந்து இதோ இதுதான் வாங்கியிருந்தேன். அந்த ஹனி கலரில் இருக்க பாருங்கள், பார்க்கறதுக்கே வந்து ஹனி மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து வெள்ளையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு பேருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ளேவர்ஸ் வந்து இருக்கும் சாம்பிராணி. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டேன். இதுதான் வந்து நான் சொன்ன குளம். இந்த குளத்தில் வந்துட்டு முங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே கோயிலுக்கு வந்து போவாங்க. நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இந்த கால் நனைக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. சும்மா வந்து நாங்கள் பார்த்துட்டு மட்டும் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு குளத்தை உங்ககிட்ட காட்டுறதுக்காக பார்த்துட்டு போக வந்தோம். ஸோ அப்படியே வந்து கோயிலேருந்து வெளியில் வந்தோம்னா செம்ம வெயில். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக ஜூஸ் குடிக்கல, நம்மளால் இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணி போக முடியாதுன்னு ஒரு ஜூஸ் கடையில் வந்து ஜூஸ் குடித்தோம். இந்த வயசுல அந்த பாட்டி எவ்வளோ சூப்பராக ஜூஸ் போடுறாங்கன்னா பாருங்கள், அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து செம்மையாக போட்டாங்க.
பாட்டி உங்க வயசு என்ன?
என்னங்கம்மா?
ஆ
எனக்கு என்ன அறுபது எழுபது வயசு நெருங்கும்.
ஏண்டா?
சும்மா கேட்டேன்.
வேலை செய்ய மாட்டாங்க.
ம்.
காலையில் நம்ம நடராஜர் கோயிலுக்கும் சனீஸ்வரன் கோயிலுக்கும் போயிட்டு நடுவில் கேப்பில் வந்துட்டு நம்ம ஜூஸ் குடித்தோம். அடுத்து வந்து நம்ம மத்தியானம் சாப்பிட்றதுக்காக கிராமியம் அப்படின்னு ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கிராமத்து ஸ்டைல் ஃபுட்டு, ஆம்பியன்ஸ் எல்லாமே கிராமத்து ஸ்டைலில் தான் இருக்குது. சீட்டிங் கூட பாருங்களேன், சைக்கிளோட அந்த டயர் மாதிரி இருக்குது.
இதோட கால் ஸ்டைல் பார்த்தீங்களா இப்படி இருக்கு. இது வந்து கிராமத்து ஹோட்டலுன்றதுக்காக செக்கு ஆட்டின அந்த இது வச்சிருக்காங்க. இங்க ரெண்டு மாடு இருக்குது, இங்க ஒண்ணு இருக்கு. மூடி பயங்கரமா முடிச்சிருக்கு. தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் அதான் செக்கில் ஆட்டுற இந்த மாடு வந்து சுத்தி அது வரும். அங்க ஒரு மாடு இருக்கு, ரெண்டு மாடு இருக்கு. காளை மாடு.
அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடலை போட்டு ஆட்டணுன்னா கடலை எண்ணெய் வரும், தேங்காய் போட்டு ஆட்டணுன்னா தேங்காய் எண்ணெய் வந்துட்டு வரும். இங்கே சீட்டிங் தான் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. வெளியில் சீட்டிங் இப்படி தான் இருக்குது. உள்ளே வந்து ஒரு ஆஃப் கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுற மாதிரி எண்ணெய், பொடி அதெல்லாம் வந்து சைடில் இருந்தது. இங்கே வந்து ஒரு விநாயகரும் இருந்தார். நம்ம வந்து உள்ளே வந்து உட்கார போகிறோம் சாப்பிட்றதுக்காக. அப்படியே உள்ளே வந்துட்டு அழகாக டேபிள்லாம் வந்துட்டு போட்டு இது வந்து ஒரு ஏசி ஹால் மாதிரி உள்ளே இருந்துச்சு. நாங்கள் வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். மீல்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் நூடுல்ஸ் ஒன்று, அப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், கோபி ஃப்ரை, அதுக்கப்புறம் கோபி ஃப்ரை இல்லை சாரி மஷ்ரூம் ஃப்ரை, அந்த மாதிரி வந்து சப்பாத்தி அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தோம். நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வாங்கியிருந்தோம். நான் வந்து மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன். அவன் வந்து பிளெயின் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு அவள் சாப்பிட்டா. ரெண்டு பேருமே வந்து சாப்பாடத்துக்கு வந்துட்டு ஒரு ஈவினிங் த்ரீ டு ஃபோர் ஆகிடுச்சு. அதனால பசியில் வெளுத்து கட்டணும். அதுலேயே வந்து நாங்கள் சாப்பிட்றதான் பார்க்க எப்படி இருக்கும், ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். இங்கே வந்து ப்ரௌனிஸ், கேக்ஸ் வந்து அதுவுமே வந்து ஆர்கானிக்காக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப செம்மையாக இருந்தது, டேஸ்ட்டும் பார்க்கறதுக்கும் செம்மையாக இருந்தது. காடை முட்டை, அதுக்கப்புறம் தேர்ட்டீன் ருபீஸ்க்கு வந்து இந்த நாட்டுக்கோழி முட்டையை வந்து அந்த ட்ரே, அந்த பாக்ஸ் ஃபுல்லுமே வந்து அப்படியே போட்டிருந்தாங்க. ஃபுல்லுமே ஆர்கானிக்னு வந்து அந்த கடையில் வந்து சொல்கிறாங்க. இது வந்துட்டு கிராமியம் கேஃபே ப்ரைவேட் லிமிடெட், அதோட அட்ரஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் சப்போஸ் அங்கே அந்த வழியாக போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிராமத்து சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்களும் Chidambaram நடராஜர் கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ரொம்ப விசேஷமான கோயில், செம்ம ஹாப்பனிங்கான ஒரு பிளேஸாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். மன நிறைவாக இருந்தது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய், thanks for வாட்சிங்.